அஜமுகிக்கும் துர்வாசருக்கும் இரண்டு புத்திரர்கள் பிறந்தனர். மூத்தவன் இல்வலன், முனிவரின் உருவத்தைக் கொண்டவன். இளையவன் வாதாபி, ஆட்டின் உருவத்தைக் கொண்டவன். உருவத்தில் வேறுபட்டாலும் குணத்தில் இருவரும் அசுரர்களாகவே வளர்ந்தனர். ஒருநாள் அவர்கள் தந்தையான துர்வாசரை அணுகி, எங்கள் தந்தையே, உங்கள் தவத்தின் பயனை எங்களுக்குத் தாருங்கள் என்று கேட்டனர். அந்த வார்த்தைகளைக் கேட்ட துர்வாசர் கோபமுற்றார். அசுரகுணம் கொண்டவர்களே, என் தவம் உங்களுக்கு அல்ல என்று சொல்லி அவர்களை சபித்தார். அந்த சாபம் அசுரர்களை சீர்திருத்தவில்லை, மாறாக அவர்களை மேலும் கொடியவர்களாக்கியது. இல்வலன் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் செய்தான். பல காலம் தவம் செய்த பிறகு அவன் ஒரு வரம் கேட்டான். என் சகோதரன் எப்பொழுது இறந்தாலும் வாதாபி வருக என்று நான் அழைத்தால் அவன் உயிருடன் எழுந்து வரவேண்டும் என்று விண்ணப்பித்தான். பிரம்மா அந்த வரத்தை அளித்தார். இல்வலன் மகிழ்ச்சியுடன் வாதாபி வருக என்று அழைத்த நொடியில் வாதாபி உயிருடன் எழுந்தான். அந்த தருணத்திலிருந்து அகம்பாவம் அசுரர்களின் இதயத்தில் பெருகியது. இத்தகைய புராண கதைகளை கேட்க Divine Puranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.